சரிதாங்க சார். இத நம்ம வந்து ஒரு மாற்றா எடுத்துக்க முடியாதா? பொதுவா இப்ப டாஸ்மாக்ல கிடைக்கக்கூடிய மது வகைகள்ல எல்லாம் வந்து முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் ஆல்கஹாலினுடைய அளவு இருக்கு. இப்ப இதுவே நம்ம கல்லுல எடுத்துக்கிட்டோம்னா இதுல வந்து ஒரு எட்டுல இருந்து ஒரு பதினாறு சதவீதம் அதிகபட்சம் இவ்வளவுதான் இருக்கு. அப்ப அதை நம்ம வரவேற்கலாமே. அதுக்கு பதிலாக இதை கொஞ்சம் மாற்று ஏற்பாடா நம்ம இதை முன்னெடுத்துக்கிட்டா என்ன? ஏன் அதை எதிர்க்கணும்?
இல்ல, போதைக்கு மாற்று இன்னொரு போதை ஆகாது, பேய்க்கு மாற்று பிசாசு ஆகாது. போதைக்கு எதிர்னா போதைக்கு எதிர்தான். அது எந்த வகையில் வந்தாலும் போதைக்கு எதிரான சிந்தனை நம்ம நம்ம நாட்டுல தலை தோங்க வேண்டிய நேரம் இல்லை. இந்த நேரத்துல இந்த மாதிரியான மடத்தனமான தற்குறித்தனமான வாதங்களை முன்வைக்கிறதை நாம முளையிலேயே கிள்ளி எரியணும். கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமைனா குடும்பத்தோட குடிப்பாங்களா? seeman கூட பேசும் பொழுது, நான் காலேஜுக்கு போகும்பொழுது கேட்டு வாசல்ல கல்லு குடிச்சிட்டு தான் போவேன். இப்ப அவங்க பையனும் I think கிட்டத்தட்ட காலேஜ் படிக்கக்கூடிய வயசு வந்துருப்பாப்புல போல. இப்ப எல்லா குழந்தைக்கு கூட கல்லு ஊட்டுறாருல, இப்ப அவங்க பையனுக்கு டெய்லி ஒரு லிட்டர் கல்லு குடிச்சு பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு சொல்லி அனுப்புவாரா? இதை மாற்றுன்னு பேசக்கூடிய சிந்தனையே வரக்கூடாது. இது எப்படி மாற்றாகும்? கல்லு, அது ஒரு ஒரு போதை வஸ்து எப்படி மாற்றாகும்? குடிச்சே ஆகணுங்கிற கட்டாயத்துல இருக்கிறாங்களா மனிதர்கள்? அப்படிலாம் கிடையாது. அதை வந்து ஊக்குவிக்க கூடாது. இது மாற்றுங்கிற அந்த கான்செப்டே வரக்கூடாது. இதுல வந்து ஆல்கஹாலினுடைய அளவை பார்க்கக்கூடாது. ஆல்கஹாலால் வந்து போதை ஏறுதா, அந்த போதை ஏறும்படியான பானமாக இது இருக்குதா, அவ்வளவுதான். அப்படிதான் பார்க்கணும்.